ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 377வது ஸ்லோகம். சுப சரணி ரஜோபிஹி சோபயந்தி தரித்ரீம் பரிணதி ரமணீயான் பிரக்ஷரந்தி புமார்த்தான் பவசி புவனவந்தியா பாதுகே ரங்கபர்த்து சரணம் உபகதானாம் சாஸ்வதி காமதேனுஹ. சுபசரணி ரஜோபிஹ சோபயந்தி தரித்ரீம் பரிணதி ரமணீயான் பிரக்ஷரந்தி புமார்த்தான் பவசி புவனவந்தியா பாதுகே ரங்கபர்த்துஹ சரணம் உபகதானாம் சாஸ்வதி காமதேனு. இந்த சரணம் உபகதானாம் சாஸ்வதி காமதேனு அப்படிங்கிற ஒரு விசேஷமான எக்ஸ்பிரஷனாக இருக்குது. அது உண்மை அடைந்தவர்களுக்கு நீர் ஒரு நிரந்தரமான காமதேனுன்னு சொல்கிறார். சரி, அர்த்தம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரங்கபர்த்துகு பாதுகே, ஸ்ரீரங்கநாதனின் பாதுகையே, சுப சரணி ரஜோபிகி மங்களகரமான உமது அடிப்பொடிகளால், அந்த ரஜானா தூசி, அதாவது பாதுகையில் ஒட்டி கொண்டிருக்கிற தூசி துகள், அதை மங்களகரமான உமது அடிப்பொடிகளால் சோபயந்தி தேவரீர் பொலிகிறீர், உம்முடைய அழகு கூடுகிறது, பொலிவோடு இருக்கிறீர் நீர். தரித்ரீம் இவ்வுலகில் உள்ளோர்க்கு பரிணதி மாறிக்கொண்டே இருக்கும் ரமணியான இனிமையான புமார்த்தான் அவர்களது புருஷார்த்தங்களை, புமார்த்தான் இருக்குது, அது புருஷார்த்தம். பும்னா ஆண்மகன் அர்த்தம், அர்த்தான்னா அதை புருஷார்த்தம்னு நம்ம மாற்றிக்கலாம். புருஷார்த்தங்களை, புருஷார்த்தங்களை என்ன, வாழ்க்கையின் குறிக்கோள்களை பிரக்ஷரந்தி தொடர்ச்சியாக வாரி வழங்குகிறீர். பிரக்ஷரந்தின்னா அதில் ஒரு அருவி மாதிரி கொட்டின்னு இருக்குன்னு அர்த்தம். நம்ம தொடர்ச்சின்னு சேர்த்துட்டு தொடர்ச்சியாக வாரி வழங்குகிறீர். புவன வந்தியா உலகோரால் வணங்கப்படும் பவசி தகுதியுடையவர் தேவரீர். சரணம் உபகதானாம் உமது திருவடி அடைந்தோர்க்கு சாஸ்வதி நிலை மாறாது எப்போதுமே காமதேனு ஒரு கொடைவள்ளல் காமதேனுவாக இருக்கிறது. நம்ம கேட்குறதெல்லாம் கொடுக்குறது காமதேனு. அதனால் கொடைவள்ளல்னு நம்ம சேர்த்துட்டுருக்கோம். ஒரு கொடைவள்ளல் காமதேனுவாக இருக்கிறேன். அர்த்தமாக இருக்குது உங்களுக்கு. ஸ்ரீரங்கநாதரின் பாதுகையே மங்களகரமான உமது அடிப்பொடிகளால் தேவரீர் பொலிகிறீர். சாரமாக தூசி படிச்சிருந்தா பொலிவு வராது. ஆனால் இங்கே சொல்கிற தூசியால் நீர் பொலிகிறீர். இந்த உலகில் உள்ளோர்க்கு மாறிக்கொண்டே இருக்கும் இனிமையான அவரவர்களது புருஷார்த்தங்களை, வாழ்க்கையின் குறிக்கோள்களை, இதை இந்த புருஷார்த்தம்னா என்ன, இதை அடையணும், இதை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறது தான் புருஷார்த்தம். கோல்ஸ், லைஃப் கோல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதான் புருஷார்த்தங்களை தொடர்ச்சியாக வாரி வழங்குகிறேன். புவன வந்தியா உலோரால் வணங்கப்படும், பவசின்னு போட்டிருக்கு, வணங்கப்படுவராக இருக்கிறீர். நாம் சொல்கிறோம் வணங்கப்படும் தகுதி உடையவராக இருக்கிறீர். சரணம் உபகதானாம் உமது திருவடி அடைந்தோர்க்கு சாஸ்வதி நிலை மாறாது எப்பொழுதுமே. பர்மனண்ட்டுன்னு சொன்னால் சட்டம் புரிஞ்சிடும் உங்களுக்கு. நிலை மாறாது, எப்படி முன்ன கொடுத்துருந்தாலோ கேட்டதெல்லாம் அதே மாதிரி எப்பொழுதும் கொடுத்து கொண்டிருக்கிற அந்த நிலை மாறாது எப்பொழுதுமே காமதேனுகு ஒரு கொடைவள்ளல் காமதேனுவாக இருக்கிறீர் அப்படின்னு பாதுகை பெருசாக சொல்கிறார். இந்த தூசியினால் அழகாக இருக்கிறீர் சொல்கிறார், அது முக்கியம். ஆச்சா, ஸ்லோகம் படிக்கலாமா? சுப சரணி ரஜோபிகி சோபயந்தி தரித்ரீம் பரிணதி ரமணீயான் பிரக்ஷரந்தி புமார்த்தான் பவசி புவனவந்தியா பாதுகே ரங்கபர்த்துஹு சரணம் உபகதானாம் சாஸ்வதி காமதேனுஹு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.